வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ. Welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நூற்றி எழுபத்தி ஏழாவது என்று ஆகிறோம். ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி வாக்கியங்கள் இந்த பிளேலிஸ்ட்ல வந்து எபிசோட் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இன்னைக்கு எபிசோட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காலங்கள், present tense, past tense and future tense, இந்த மூணு டென்சஸையும் எப்படி வந்து சொல்றதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், கானா அப்படின்னு வந்து ஹிந்தியில சொன்னோம் அப்படின்னா அது வந்து தமிழ்ல வந்து சாப்பிடுதல் அப்படின்னு அர்த்தம். கானா அப்படின்னா சாப்பிடுதல். இதை வச்சுட்டு நம்ம வந்து எப்படி வந்து present tense, past tense and future tense, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் எப்படி ஃபார்ம் பண்ண சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அவன் சாப்பிடுகிறான். அவன் சாப்பிடுகிறான் அப்படின்ற ஒரு தமிழ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில ஓ காத்தா ஹே அப்படின்னு சொல்லணும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. இதையே வந்துட்டு நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல அவன் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஹிந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உஸ்னே காயா அப்படின்னு சொல்லணும். இது வந்து பாஸ்ட் டென்ஸ்ல. இதே வந்து நம்ம ஃபியூச்சர் டென்ஸ்ல தமிழ்ல அவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓ காயேகா அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு பத்து டிஃப்ரெண்ட் சென்டென்சஸ் வந்து எப்படி ஃபார்ம் பண்ண சொல்லிட்டு பார்க்க போறோம் இன்னைக்கு எபிசோட்ல. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னையோட ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நான் சாப்பிடுகிறேன். நான் சாப்பிடுகிறேன் அப்படின்ற ஒரு தமிழ் சென்டென்ஸ் வந்து பிரசன்ட் டென்ஸ்ல ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா மே காத்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். மே காத்தா ஹூ அப்படின்னா வந்து நான் சாப்பிடுகிறேன். மே அப்படின்னா நான், இந்த கானா அப்படின்ற வேர்ப் வந்து காத்தா ஹூ அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ்ல வந்து சாப்பிடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதே வந்து நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் சாப்பிட்டேன். இதை வந்து ஹிந்தியில மேனே காயா அப்படின்னு சொல்லணும். மேனே காயா அப்படின்னா வந்து நான் சாப்பிட்டேன். இது வந்து பாஸ்ட் டென்ஸ். இதே வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவேன் எதிர்காலம். இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா மே காவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே காவுங்கா அப்படின்னா வந்து நான் சாப்பிடுவேன் எதிர்காலம். சரிங்களா? இது வந்து ஆண் பால்ல. இதே வந்து பெண் பால் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா நான் சாப்பிடுகிறேன் அப்படின்ற பிரசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில மே காத்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். மே காத்தி ஹூ அப்படின்னா வந்து நான் சாப்பிடுகிறேன் பெண் பால்ல. இதே வந்து மே காத்தா ஹூ அப்படின்னா வந்து நான் சாப்பிடுகிறேன் ஆண் பால். சரிங்களா? சின்ன டிஃபரன்ஸ் தான், காத்தா ஹூ காத்தி ஹூ. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதே வந்து பாஸ்ட் டென்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்ற பாஸ்ட் டென்ஸ் வந்து ஹிந்தியில மேனே காயி அப்படின்னு சொல்லணும். மேனே காயி அப்படின்னா வந்து நான் சாப்பிட்டேன். இதே வந்து மேனே காயா அப்படின்னா ஆண் பால், மேனே காயி அப்படின்னா வந்து பெண் பால். நான் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா மே காவுங்கி அப்படின்னு சொல்லணும். மே காவுங்கி அப்படின்னா வந்து நான் சாப்பிடுவேன். சரிங்களா? இதே வந்து காவுங்கா அப்படின்னா ஆண் பால், காவுங்கி அப்படின்னா வந்து பெண் பால். இது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நீ சாப்பிடுகிறாய். நீ சாப்பிடுகிறாய் அப்படின்ற ஒரு பிரசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா தும் காத்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் காத்தே ஹோ அப்படின்னா வந்து நீ சாப்பிடுகிறாய். தும் அப்படின்னா நீ, காத்தே ஹோ அப்படின்னா வந்து சாப்பிடுகிறாய். நீ சாப்பிட்டாய் அப்படின்ற பாஸ்ட் டென்ஸ் வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா தும்னே காயா அப்படின்னு சொல்லணும். தும்னே காயா.
பாஸ்ட் டென்ஸ் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் ஃபியூச்சர் டென்ஸ்லையும் சொல்கிற நவுன் கூட இந்த நே நே அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கணும். இது வந்து சிம்பிள் ரூல், சரிங்களா? இதே வந்து ஃபியூச்சர் டென்ஸில் நீ சாப்பிடுவாய், நீ சாப்பிடுவாய் அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் தும் காயேகா அப்படின்னு சொல்லணும். தும் காயேகா அப்படின்னா வந்து நீ சாப்பிடுவாய். இது வந்து ஆண் பால்ல. பட் இதையே வந்து நம்ம பெண் பால் எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். நீ சாப்பிடுகிறாய் அப்படின்ற ஒரு பிரசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில பெண் பால் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா தும் காத்தி ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் காத்தி ஹோ அப்படின்னா வந்து நீ சாப்பிடுகிறாய். காத்தே ஹோ அப்படின்னா ஆண் பால், காத்தி ஹோ அப்படின்னா வந்து பெண் பால், சரிங்களா? நீ சாப்பிட்டாய் அப்படின்ற ஒரு பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா பெண் பால்ல தும்னே காயி அப்படின்னு சொல்லணும். தும்னே காயி. காயா அப்படின்னா ஆண் பால், காயி அப்படின்னா வந்து பெண் பால், சரிங்களா? அடுத்து நீ சாப்பிடுவாய் அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா தும் காயேகி அப்படின்னு சொல்லணும். தும் காயேகி அப்படின்னா வந்து நீ சாப்பிடுவாய். காயேகா அப்படின்னா ஆண் பால், காயேகி அப்படின்னா வந்து பெண் பால், சரிங்களா? அடுத்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ்ல ஆப் காத்தே ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப் காத்தே ஹே அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். ஆப் அப்படின்னா நீங்கள், காத்தே ஹே அப்படின்னா வந்து சாப்பிடுகிறீர்கள், சரிங்களா? இதை வந்து நம்ம மரியாதையா சொல்றப்போ ஆப் அப்படின்ற நவுன் வந்து ஜென்ரலா யூஸ் பண்ணணும். இதே வந்து நீங்கள் சாப்பிட்டீர்கள் அப்படின்ற பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்னே காயா, ஆப்னே காயா அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிட்டீர்கள். ஆப்னே அப்படின்னா நீங்கள், காயா அப்படின்னா வந்து சாப்பிட்டீர்கள். நீங்கள் சாப்பிடுவீர்கள் அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப் காயேங்கே அப்படின்னு சொல்லணும். ஆப் காயேங்கே அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஆப் அப்படின்னா நீங்கள், காயேங்கே அப்படின்னா வந்து சாப்பிடுவீர்கள், ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம், சரிங்களா? இது வந்து ஆண் பால்ல. இப்போ இதையே வந்து பெண் பால் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் அப்படின்ற ஒரு பெண் பால் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப் காத்தி ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப் காத்தி ஹே அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் பெண் பால். நீங்கள் சாப்பிட்டீர்கள் அப்படின்ற பாஸ்ட் டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்னே காயி அப்படின்னு சொல்லணும். ஆப்னே காயி அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிட்டீர்கள். நீங்கள் சாப்பிடுவீர்கள், நீங்கள் சாப்பிடுவீர்கள் அப்படின்ற ஒரு பெண்பால் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப் காவோகி அப்படின்னு சொல்லணும். ஆப் காவோகி அப்படின்னா வந்து நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஆப் அப்படின்னா நீங்கள், காவோகி அப்படின்னா வந்து சாப்பிடுவீர்கள் பெண்பால். இதே வந்து ஆண்பால்ல பார்த்தீங்கன்னா காயேங்கே அப்படின்னு சொல்லியிருப்போம், சரிங்களா? சின்ன டிஃபரன்ஸ் தான், அதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து அவன் சாப்பிடுகிறான், அவன் சாப்பிடுகிறான் அப்படின்ற ஒரு தமிழ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஓ காத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். ஓ காத்தா ஹே அப்படின்னா வந்து அவன் சாப்பிடுகிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓ அப்படின்ற நவுனுக்கு வந்து அவன் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வரும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கானா காத்தா ஹே அப்படின்ற ஒரு ஆண் பால் பிரசன்ட் டென்ஸ் வேர்ப் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதே வந்து காத்தி ஹே அப்படின்னா வந்து இந்த இடத்துல அவள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வந்திருக்கும். நம்ம வந்து அடுத்த சென்டென்ஸ்ல பார்க்கலாம். இதே வந்து அவன் சாப்பிட்டான் அப்படின்ற ஒரு பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா உஸ்னே காயா அப்படின்னு சொல்லணும். உஸ்னே காயா அப்படின்னா வந்து அவன் சாப்பிட்டான். அவன் சாப்பிடுவான் அப்படின்ற ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஓ காயேகா அப்படின்னு சொல்லணும். ஓ காயேகா அப்படின்னா வந்து அவன் சாப்பிடுவான். சரிங்களா? இது வந்து ஆண் பால்ல. இப்ப இதையும் வந்து நம்ம பெண் பால் எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். அவள் சாப்பிடுகிறாள். அவள் சாப்பிடுகிறாள் அப்படின்ற பிரசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஓ காத்தி ஹே அப்படின்னு சொல்லணும். ஓ காத்தி ஹே. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓ அப்படின்ற நவுனுக்கு வந்து அவள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வந்துருச்சு. ஏன்னா வந்து இந்த இடத்துல காத்தி ஹே அப்படின்ற ஒரு பெண் பால் ரிலேட்டட் வேர்ப் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அவள் சாப்பிட்டாள் அப்படின்ற ஒரு பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா உஸ்னே காயி அப்படின்னு சொல்லணும். உஸ்னே காயி அப்படின்னா வந்து அவள் சாப்பிட்டாள், பாஸ்ட் டென்ஸ். சரிங்களா? அவள் சாப்பிடுவாள் அப்படின்ற ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஓ காயேகி அப்படின்னு சொல்லணும். ஓ காயேகி, ஓ காயேகி அப்படின்னு சொல்லணும். ஓ அப்படின்னா இந்த இடத்துல அவள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வரும். காயேகி அப்படின்னா வந்து சாப்பிடுவாள். காயேகா அப்படின்னா வந்து சாப்பிடுவான், ஆண் பால். சரிங்களா? அடுத்து இவன் சாப்பிடுகிறான் அப்படின்ற தமிழ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ்ல ஏ காத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ காத்தா ஹே அப்படின்னா வந்து இவன் சாப்பிடுகிறான். இதே வந்து பாஸ்ட் டென்ஸ்ல வந்து நம்ம இவன் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஹிந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்னே காயா அப்படின்னு சொல்லணும். இஸ்னே காயா அப்படின்னா வந்து இவன் சாப்பிட்டான். ஃபியூச்சர் டென்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஹிந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏ காயேகா அப்படின்னு சொல்லணும். ஏ காயேகா. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் பால் எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். இவள் சாப்பிடுகிறாள். இவள் சாப்பிடுகிறாள் அப்படின்ற ஒரு பிரசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில ஏ காத்தி ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த ஏ அப்படின்ற நவுனுக்கு வந்து இவள் இல்லைன்னா வந்து இவள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மீனிங் இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காத்தி ஹே அப்படின்ற ஒரு பெண்பால் ரிலேட்டட் வேர்ப் வந்து வந்திருக்கிறதால இந்த இடத்துல ஏ அப்படின்ற நவுனுக்கு வந்து இவள் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வரும். நம்ம ப்ரீவியஸ் சென்டென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏ அப்படின்ற நவுனுக்கு வந்து இவன் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வந்திருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆண் பாலை பேஸ் பண்ணிட்டு வேர்ப் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இவள் சாப்பிட்டாள், இவள் சாப்பிட்டாள் அப்படின்ற ஒரு பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா இஸ்னே காயி அப்படின்னு சொல்லணும். இஸ்னே காயி அப்படின்னா வந்து இவள் சாப்பிட்டாள். இதே வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல வந்து எப்படி சொல்றதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இவள் சாப்பிடுவாள். இவள் சாப்பிடுவாள் அப்படின்ற ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஏ காயேகி அப்படின்னு சொல்லணும். ஏ காயேகி அப்படின்னா வந்து இவள் சாப்பிடுவாள், எதிர்காலம். சரிங்களா? காயேகா அப்படின்னா ஆண் பால், காயேகி அப்படின்னா வந்து பெண் பால்.
ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எபிசோட் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்து முடியுது. ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி வாக்கியங்கள் இந்த பிளேலிஸ்ட்டில். உங்களுக்கு நம்ம சேனலோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.